ஜூலை ஏழாம் தேதி அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற கருப்பொருளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதை முன்னிட்டு சுற்றுப்பயணத்திற்கான பாடல் லோகோ ஆகியவை அதிமுக தலைமை கழகத்தில் இன்று வெளியீடு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒழித்து வருகிறோம் அதன் அடுத்து என்னது நினைக்கலாம் தேர்தல் பிரச்சாரம் தான் ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா ஸ்டாலினின் மாடல் திமுக ஆட்சி உரிமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவளும் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது இந்த பயணம் எதற்காக என்றால் இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழலை தினந்தோறும் பாலியல் நன்கொடுமைகள் கொலை கொள்ளை திருட்டு வழிபுரிவு என்று நாள்தோறும் வண்ணம் வந்தோம் நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது இது ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்கின்ற பொழுது தீய சக்தி திமுக மூன்றோடு அளிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார் அதை இடம் புரட்சி தலைவர் அம்மாவர்கள் கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார்கள் கிட்டத்தட்ட அனந்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம் அனைத்து இந்திய முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் வருகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் திமுக இயக்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி நிலைகின்றேன் இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த ஐம்பது மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி மக்கள் ஆட்சி அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம் லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன் இந்த தேர்வு சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் மக்களுடைய பேராதரவை

இந்த ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லி மக்கள் மனதிலே பதிய வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்வது என்பதை தெரிவித்து அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நேரடியாக சென்று மக்களை சந்திக்கலாம் என்று தலைமை கழகத்தின் உணவக திட்டமிட்டு வருகிற ஏழாம் தேதி கோவை மாவட்டம் மேட்டு தொடங்கியிருக்கின்றேன் நான் ஏற்கனவே தெரிவித்தபடி திராவிட முன்னேற்ற கழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற பொதுத்தேர்வின் போது நிறைவேற்ற முடியாத ஐநூத்தி இருபத்தி ஐந்து அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார்கள் அதிலே எந்தெந்த அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்று செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆட்சி

ஒவ்வொரு மாவட்டத்துக்கு போகின்ற பொழுது அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற பிரச்சனையை முன்னிறுத்தி நாங்கள் தேர்வு பிரச்சாரம் ஐயா கூட்டணி கட்சி தலைவர்களும் அழைப்பு தேமுதிகாவுக்கு அழைப்பு எங்களோட தேமுதிக அவங்க தான் ஜனவரி தேர்தல் இருபத்தி ஜனவரியில் அவருடைய மாநாடு நடைபெறுவதாக செய்தியிலே பார்த்து அப்பொழுது தெரிவிப்பதாக சொல்லி

தேர்தலிலே கூட்டணி அமைத்து போட்டியிட வேண்டும் நோக்கம் அந்த நோக்கத்திலே யாரானாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்று எண்ணுகின்றார்களோ அவர்களோடு நாங்கள் கூட்டணி அமைப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம் அவர்களும் இதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு நீங்க மத்திய உள்துறை அமைச்சர் கோரிக்கை வச்சீங்களா வெடிக்கொண்டு ஏற்கனவே உங்களுக்கே தெரிவிதா பத்திரிகையில ஊடகத்திலேயே வெளிப்படுத்திருக்கீங்க அதில் அடிப்படையில் தான் வந்திருக்கு

இன்றைக்கு பத்திரிகையிலே ஊடகத்திலே வெளிவந்த செய்தி காவலர்கள் விசாரிப்பதாக அனைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமையாக தாக்கிய காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கின்றது அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்றுவிட்டது கணக்கில் என்ன திராவிட முன்னேற்ற கழகம் நீதி கிடைக்க வேண்டும் உண்மை குற்றவாளி யாரும் தப்பித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கப்படுது இன்றைக்கு நீதி அரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கின்ற போது ஆழமாக செல்வது முறையாக இருக்காது போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட என் மகனை வந்து வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆறு சொல்ல நேரடியாக சென்ற

நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்து கொண்டு வர வேண்டும் இந்த வழக்கு சிபிஐடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது சிபி விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதுக்கெல்லாம் விடை கிடைக்கும் இந்த நாலு வருஷம் வந்து காவல்துறையோட செயல்பாடுகள் வந்து எப்படி இருக்குது ஏன்னா நீங்களும் உங்களுக்கு ஹேண்டில் பண்ணிருக்கீங்க முதலமைச்சர் இருக்கீங்க கடந்த நான்கு வருடங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய பத்திரிகையிலே ஊடகத்திலே வர செய்தியே சான்றாச்சு உங்களுடைய பத்திரிக்கை ஊடகத்திலே அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கல பாலை விழுந்து வாய் கொடூரமான கொலைகள் புதியவர்களை குறிவைத்து கொலைகள் போதைப் பொருள் விற்பனை

இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவித்துடன் போய் கலவத்தி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவுக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கிற திமுக எல்லா கட்சியுமே அந்தந்த மக்கள் அங்கே இருக்கின்ற மக்கள் விருப்பப்பட்டு அந்த கட்சியில் உறுப்பினராக சேருவாங்க ஆனா திமுக வீடு வீடா போய் கலவை தட்டி திமுக சேர்ந்து சேர்ந்து இன்னைக்கு போய் வீடு வீடா கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கின்ற அளவுக்கு திரு ஸ்டாலின் தலைமையில் திமுக சென்று விட்டது என்பதுதான் நான் பார்த்தேன்